Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மீனா எடுத்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி விஜயா அவங்க நாடகம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கை வலிக்குது, ஒத்தரம் கூட அது இதுன்னு சொல்லி மீனாவுக்கு தொடர்ந்து வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் மீனா வந்து வீடியோ காலில் பேசி அந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இன்றைக்கான எபிசோட்டில் அடுத்த வாரத்துக்கான சுவாரஸ்யமான கதைலாம் நிறையா வந்து ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சீதா ஹாஸ்பிட்டலில் அந்த அருண் போலீஸோட அம்மாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க வீட்டு அட்ரஸ்லாம் கொடுத்து சீதாவோட பொண்ணு, அதாவது அவங்கள பற்றி பேசுகிறதெல்லாம் ரொம்பவுமே சந்தோஷமான விஷயமா பேசியிருக்காங்க. மீனாக்கிட்டையும் பேசியிருக்காங்கும் போது இப்போ அந்த அருண் போலீஸை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஸ்கூலுக்கு அண்ணாமலை போயிருக்காரு. அதை கேள்விப்பட்ட ரோகிணி வந்து அப்படியே பதறி போனாங்க. ஏன்னா அங்கே பார்த்தா கிறிஸை கூட்டிகிட்டு வருவாங்களா அவங்க அம்மா ஸ்கூலுக்கு, அதனால் வந்து அவங்க ஒரு பக்கத்து அப்படியே பதறி போயிருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அது விஷயமா ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கிறிஸை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா பார்த்தோம்னா ஸ்கூலுக்குள்ளார வராங்க. அங்கே பார்த்தா முத்து வந்து கிறிஸை பார்த்துடுறாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கீங்களா என்ன ஏதுன்னு. இப்போ அப்போ தான் பார்த்தா ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, எங்களை முத்து பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அண்ணாமலையும் அந்த ஸ்கூலில் தான் வேலை செய்கிறாரு அப்படிங்கும்போது அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து கதையை வந்து எப்படி ரோகிணி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எப்படி பார்த்தாலும் அடுத்த வாரம் ஸ்டார்டிங்லேயே வந்து என்னென்னமோலாம் வந்து விஜயா வந்து அவங்க அதாவது நாடகத்தை போட்டு பார்ப்பாங்க. இருந்தாலும் மீனா வந்து ஒரு கட்டத்தில் தான் இப்போ தான் சுருதி வந்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்களா, வீடியோ காலில் பேசி என்னென்ன பண்ணுங்கிறத முத்துக்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா முத்து அங்கே இருக்கிறேன்னு தானே இன்றைக்கான எபிசோடில் சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் வந்து இவங்களாமே சேர்ந்து சூப்பராக அந்த ஆர்டரை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறாங்க. அதனால தான் பாராட்டும் கிடைக்கிது. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தோம், வீட்டுக்கு முத்து வரும்போதே மாலையெல்லாம் வாங்கிட்டு வராரு. மீனாக்கு அந்த மாலையெல்லாம் போட்டு வீட்டில் இருந்தே ஆர்டரை ரொம்ப சூப்பராக முடிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பாராட்டுறாங்க. விஜயா ரொம்பவுமே வைத்தெறிஞ்சு போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சிந்தாமணி இருக்காங்கல்ல வில்லி, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்து இருக்க ட்விஸ்ட்டாக இருக்க போது. இப்போ எப்படி பார்த்தாலும் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் முத்து கிருஷை பார்த்துட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படி இப்படிங்கிற கேட்டது மட்டும் இல்லாமல் அப்போ அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கிறிஸோட அம்மா இங்கேயே வந்துட்டாங்க, இங்கேயே தங்கி தான் இவங்க படிக்க வைக்கிறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அப்போ கிறிஸோட அம்மா யார் என்ன எதுன்னு விசாரிச்சாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. வேற யாராவது நடிக்க வைப்பாங்களா, இல்லை இந்த விஷயத்தை மாற்ற போகிறாங்களா மறைக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ எப்படி பார்த்தாலும் ரோகிணி ஒவ்வொரு பிரச்சனை இருந்தும் ஏதாவது சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி தப்பிச்சு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து இருக்க மெயின் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சீதாவோட கல்யாணம் தான். ஆனால் இதுலலாம் செம்ம ட்விஸ்ட் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் அருண் போலீஸ் இவங்களுக்கு ஆகாது, அந்த பக்கத்து பார்த்தா அருண் போலீஸை பேசுவாங்க. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா சீதா வந்து அவங்கள கல்யாணம் பண்ணுற விஷயமா பேசுறதுக்கு மீனா வேறு இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.